ஸோ புலம்பெயர்ந்த குழந்தை தொழிலாளர்கள் கடத்தப்பட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்தப்படுறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அழுத்தமா வந்து பதிவு பண்ணியிருக்கக்கூடிய இன்றைய விழாவின் நாயகன் ரூபஸ் பார்க்கர் அவர்களை சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்து பாராட்டி இருக்காங்க. ஸோ எல்லார் சார்பா மீண்டும் ஒரு முறை நாங்க உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம் sir. So last but not the least, City of Dreams படத்தின் தயாரிப்பாளர் ரூபஸ் பார்க்கர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இதை ரொம்ப குறுகிய காலத்தில் சிறப்பாக அமைத்து கொடுத்த பிஆர்ஓ ஜான்சன் அண்ட் சாவித்ரி அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி the wonderful host and she did a phenomenal job and thank you for Aishwarya. இப்போ என்கிட்ட வந்து என்னுடைய ஜேர்னியை பற்றி சொல்ல சொன்னாங்க, அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க. அப்புறம் மித்ரன் நிறைய சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் அந்த ஜேர்னியை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பண்ணுறனுடைய கஷ்டங்கள் மட்டும் நான் ஹைலைட் பண்ணலான்னு இருக்கேன். நான் கம்பத்தில் பிறந்து தமிழ் மீடியத்தில் படித்து அமெரிக்காவில் வேலைக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் நிறையா பிஸ்னஸ் பண்ணாலும் cinema ஒரு மோகம் இருந்தனால ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி 2014 என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து I produced 5 movies. But இந்த லாஸ்ட் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் எனக்கு த்ரூ காமன் ஃப்ரெண்ட் மூலமாக ஸ்கிரிப்ட் வந்தது. அந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு I couldn't do anything for 2 days. It really bothered me. ஏன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய பார்த்துருக்கோம், குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. There is a lot of bonded labour and அது வந்து அமெரிக்காவில் நடக்குது. அதுவும் 12 மில்லியன் கிட்ஸு கடத்தப்படுறாங்க. And nobody knew about it. லோக்கலில் யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி நடக்குதுன்னு. I live in Los Angeles and majority of the kids trafficked in sweatshop in Los Angeles. So சரி, இதை படமாக பண்ணி அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது கமர்ஷியலாக படம் வருமா, we don't know anything, but I firmly I want to make this movie. இங்கே நடக்கிறத வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணோம். But it took last almost 4 years. படம் 2023லேயே முடிச்சிட்டேன். But I went to all the distribution companies, பெரிய கம்பெனிக்கெலாம் போனேன். யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எல்லாருமே படம் நல்லா இருக்கு, பட் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்ட்டு தி பாஸ்ட். ஸோ அப்புறம் நிறைய I got very shitty deal, like 10 theatres or directly DVD digital platform போகிற மாதிரி. பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம், இது எல்லாரும் பார்க்கணுமே, இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு I struggle a lot. அப்போ நிறைய பேர் வந்து சரி, எவ்ரிபடி கிவ் ஒப்பீனியன். இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. But then I stop listening to people. Like, I decided to trust myself and I want to make sure that movie at least has to go to 200 theatres அப்படின்ட்டு ஒரு ரொம்ப டெட்டர்மினேஷனாக இருந்து, then I started slowly showing the movie to Michael ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு, he is the producer of Taxi Driver, Rain Man with Tom Cruise. அவருக்கு படம் பாட்டு காமிச்சேன். அவர் he loved it. அப்புறம் அவர் டோனி ராபின்ஸை, ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தென் அவர் பார்த்தாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கான்டாக்ட் மூலமாக, நெட்ஒர்க் மூலம் போய் அவங்க படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸில் கொடுத்த உடனே படம் then it got attention. அதுக்கப்புறம் I show to the Roadside Attraction and Lionsgate. நிறைய ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ்லாம் started talking about the movie. அப்புறம் சரி, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன அட்டென்ஷன் வந்தது. பட் அது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. But that one year it's very hard for me. ஏன்னா வந்து you need to self motivate by yourself. யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலும் வந்து they will demotivate you. சரி, வந்ததை விட்டுட்டு வேறு வேலையை பாருப்பா, 5 வருஷம் ஆயிடுச்சு, எதுக்கு இதே போட்டு தூங்கிட்டு இருக்க அப்படிங்குவாங்க. So I stop listening and I am the only one has to motivate every single day morning. நானே எந்திரிச்சு நானே என்னை வந்து Rufus, it's okay, something will happen அப்படின்ட்டு. பட் அந்த something happens after one year. But one that happens, it's blast. Media is like supported very much. எல்லாருமே அந்த ஆகஸ்ட், ஜூலைலேருந்து எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வர talk of the town the movie, and lot of people know my name, they don't know who I am. அந்த படத்துக்கு அப்புறம் என்னையும் அந்த பேரையும் வந்து கனெக்ட் பண்ணி ஸோ ஹீஸ் ரூஃபஸ் பார்க்கர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சது. So I was very happy. But இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு எந்த வேலை நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து முழு முயற்சியோடு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். Hard work always show the light. So அதை ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கன்னு நினச்சேன். ஹைலைட் வெளியில் வந்து அங்கேயும் நாங்கள் வந்து மயாமிலையும் ஸ்க்ரீனிங் பண்ணோம், ப்ரீமியர் பண்ணோம், எல்ஏலையும் ப்ரீமியர் பண்ணோம். Even though it was very happy. But இங்கே வந்து ஒரு மீடியாவுக்கு முன்னாடி அந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை எழுதும் போது அதனுடைய சந்தோஷம் வேறு. That's what I came here. Mithran supported me and everybody supported me. And thanks for all to come this evening and supporting my movie. And please watch the movie, and it will be releasing soon. And thank you all.
Oh, sorry. And again, I want to thank my friend Mithran and Suruli and Madhiyazhagan, Harish Kumar and Komal Sharma and Shiva Arumugam. Thank you. And media. Thank you all.
Thank you sir.
எல்லாருக்கும் ஒரே ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டுல படம் எடுத்து ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் நாங்க இருக்கிறோம். இவர் ஹாலிவுட்ல படம் எடுத்து அங்கேயும் இதே ஸ்டைல் தான் ஃபாலோ பண்றாங்க போல இருக்கு. ஸோ படம் எங்க எடுத்தாலும் பிரச்சனையா இருக்கு. குளோபலி தான் ப்ராப்ளம் போல இருக்கு. இதை கொஞ்சம் கண்டிப்பா எழுதுங்க. அப்புறம் ட்ரம்ப் ஐயாக்கு ஒரு வேண்டுகோள், அங்க எல்லா வீசால இருக்கிறவங்க திருப்பி அனுப்புறாரு. நம்ம 12 மில்லியன் கிட்ஸையும் திருப்பி நம்ம நாட்டுக்கே அனுப்பிட சொல்லுங்க. நன்றி.
Group photo காணி.
We are in development stage of 4 movies. இப்போ ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மெஜாரிட்டி வந்து 2 ஹாரர், 1 சைக்கலாஜிக்கல் த்ரில்லர், அதில் வந்து த்ரில்லர்.
இந்த படம் ஏற்கனவே மீடியாவுக்கு போட்டீங்க, அப்படியே சொன்னீங்க ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ப்ரெஸ் மீட் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை, இது இப்போ இந்த டேட் வந்து க்ளோஸாக வருது, நெக்ஸ்ட் வராங்க. ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல மெமரி, அதுக்காண்டி. என்ன அந்த டேட் எனக்கு இன்னும் தெரியல. பட் நெக்ஸ்ட் வீக், ஏன்னா வேர்ல்டு வைடு ஃபுல்லாக ஒரே டேட்ல ரிலீஸ் பண்ணாங்க லயன்ஸ் கேட். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி பெரிய கம்பெனி கொடுத்தோம்னா அவங்க தான் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. ஸோ மெஜாரிட்டியாக வந்து எல்லா கண்ட்ரீஸ்லையும் அசோசியேட் பண்ணிட்டு then they will release the date. But it's coming next month for sure.
Sir, இந்த ஆஸ்கார் செலக்ட் பண்ணி சொல்லிருந்தீங்க, அது புரியுதுன்னு சொல்லுங்க.
இப்போ வந்து ஆஸ்கார் அகாடமியில் வந்து லைப்ரரி இருக்கும்.
அந்த லைப்ரரியில் வந்து இப்போ நீங்கள் ஆஸ்கார் நாமினேட்டட் இருந்தாலும் அந்த லைப்ரரியில் படம் வைக்க மாட்டாங்க. ஒரு லிமிட்டட் மூவிஸ் தான் லைப்ரரியில் வைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஹானர். ஒரு 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் ஒரே ஒரு படமே எடுத்து இந்த லைப்ரரியில் வைப்பாங்க. So we got the honour to keep இந்த நான் அகாடமிலையும் படம் போட்டு காமிச்சேன் அகாடமி மெம்பர்ஸ்க்கு. ஸோ அதனால they like it. இந்த மாதிரி படங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி they requested to keep in the library.
Future வந்து அவார்ட் மாதிரி ஏதாவது தர மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அகாடமி வந்து எந்த படம் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஃபியூச்சர்ல ஏதாவது
இல்லை, அவார்டு கிடைக்கிறதுக்கு ஆஸ்கார் முடிஞ்சிச்சு. நீங்கள் அந்த வருஷத்துல விட்டுட்டீங்கன்னா நெக்ஸ்ட் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ பட் இந்த அகாடமியில் இருக்கிறனால இப்போ நாளைக்கு நிறைய பேர் நியூ அகாடமி மெம்பர்ஸ் வரும்போது அவங்க பார்ப்பாங்க. ஒரு லைப்ரரியில் இருக்கிற படங்கள் பார்க்கும்போது ஒரு 50 இயர்ஸ்னுடைய ஹாலிவுட் ஜேர்னியில் ஒரு 40-50 படங்கள் தான் அந்த லைப்ரரியில் இருக்கும்போது சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஒன்றா இருக்கும்போது that is very proud தான்.
சார், இந்த மூவி அமெரிக்கா ட்ரம்ப் வரையும் போட்டுறேன்னு சொன்னீங்க, அதனால தான் கொஞ்சம் வெளியில் டாக்காக போச்சு அப்படின்னீங்க. ஸோ தமிழ்லையும் அதே மாதிரி பெரிய செலிபிரிட்டியை பார்த்து விஜய் அவர்கள், ஏன்னா இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நல்ல படம்லாம் கூப்பிட்டு அவரே அவருடைய ஆஃபீஸில் இப்போ இது பண்ணுறாரு, ஸோ ப்ரொமோஷன் பண்ணுறாரு. ஸோ அவரை ட்ரை பண்ணலாமே நீங்கள்.
எனக்கு இங்க யாருமே தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. I'm very happy to show the movie to anybody.
ஜானன்னு ஒருத்தரை பிடிச்சிட்டீங்க.
யா, கண்டிப்பாக, டெஃபினட்டாக.
ஏன்னா ரஜினி சார்லாம் இருக்காங்க. மூவி நல்ல மூவி தான், இது வந்து ஒர்த்தான மூவி தான்.
யா.
பட் அதை கொண்டு போகணும்ல, அதுக்கான முயற்சி தான். ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிரச்சனைன்னு சொன்னீங்க, பட் இங்கே பார்த்துருப்பீங்க பல பிரச்சனை வந்திருக்கும் உங்களுக்கு. அதை சமாளிக்கிறதுக்கே உங்களுக்கு முடியாது. பட் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அங்கே என்ன கையாண்டீங்களோ அதையும் இங்கே பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல வரேன்.
இல்லை, பண்ணலாம். நான் வந்து சரி, அங்கே வந்து நான் இருந்ததுனால it was everyday நான் போய் பார்த்து இது பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ நான் இங்கே வந்து I cannot be here for another 5 months. அப்படி இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் யாராவது ஹெல்ப் பண்ணால் I'm love to show the movie to people, definitely.
So இந்த மூவிக்கு அடுத்தது வேற யாராவது வெளியில இங்கே தமிழ் டைரக்டர்ஸ் அப்ரோச் ஏதாவது வந்திருக்கா? கதைகள் வருதா? நீங்க பண்றதுக்கு தயாரா இருக்கீங்களா?
மித்ரன்.
இல்ல மித்ரன் சார் ஓகே, அவரை தாண்டி வெளியில இருந்து நீங்க ஸ்டோரி கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறோம்.
அவர் இல்ல, ஸ்டோரி வந்து see, the process in Hollywood is very different. Story நாங்கள் கேட்க மாட்டோம். It's all script. இப்போ ஸ்கிரிப்ட் வரும், ஸ்கிரிப்ட் இப்போ வந்து I have a creative team. அவங்க படிச்சுட்டு if it is recommended, then I will read the script. Then if I read multiple times, then okay, this is the script I am going to do, I will do. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான பண்ணக்கூடிய ஸ்கிரிப்டுக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணலாம்.
சார், இப்ப வந்து நீங்க அங்கேயே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் வந்து நீங்க வந்திருக்கீங்க. ஆனா இங்க இருக்க இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஹாட் ஸ்பேஸ். இதெல்லாம் நீங்க சமாளிக்க ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய ஒரு சின்ன சின்ன படமே வந்து தமிழாலே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். நீங்க அஞ்சு படம் பண்ண போறீங்க. ஸோ எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறீங்க? ஏன்னா தமிழ்ல வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. படம் பார்த்துட்டு ஓகேப்பா பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க இதை?
இல்லை, நான் வந்து ஸ்ட்ரகிள்னா எல்லா படத்துக்கும் ஸ்ட்ரகிள் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நாலு படம் வந்து very entertainment based movie, I release very easy, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஸ்ட்ரகிள் வந்து ஒன்று இந்த படத்துக்கு மட்டும்தான், இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் மட்டும். ஏன்னா அதனுடைய content is different. I am showing the dark side of America. இப்போ அமெரிக்கன் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையும் போய் வந்து ஸ்லம் காமிப்பாங்க, the poorest country. இந்தியாவே பார்த்தீங்கன்னா திருப்பி every time they will show only slums, still they will show India is a poor country. அந்த மாதிரி தான் வந்து அவங்க போர்ட்ரேட் பண்ணுறது. அந்த மாதிரி எல்லா கண்ட்ரியும் போர்ட்ரேட் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு country, such a powerful country in the world, I am showing the dark side. அதனால தான் I had a struggle to release the movie. Not every movie struggle.
Sir, நீங்க தமிழ் படம் பார்த்துருக்கீங்களா சார்?
பார்த்துருக்கேன், கொஞ்சம் லிமிட்டடாக பார்த்துருக்கேன், டைம் கிடைக்கிறது இல்லை.
டிஃபரன்ஸ் என்ன சார் பாக்குறீங்க? அங்க உள்ள படங்களுக்கும் அந்த தமிழ் படத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? என்ன டிஃபிகல்ட்டா பாக்குறீங்க?
டிஃப்ரென்ஸ் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் it's my perspective. படங்கள் வந்து நிறைய டீவியேஷன் இருக்கு இங்கே, நிறைய சென்டிமெண்ட். ஏன்னா இங்கே அதுதான் ஒர்க் ஆகுங்கிறாங்க. ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்கும் இங்கே படம். ஒரு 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 ஸ்டோரி டெல்லிங், ஒரு கேரக்டர் ஓரியன்ட் அப்படிங்கிறது ஹாலிவுட்ல நிறையா இருக்கு. இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா கேரக்டர் ட்ரிவன். அதே மாதிரி ஆக்டர்ஸ் போகும்போது I like to do this character அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கிரிப்டாக போகிறோம், ஒரு ஃபைவ் கேரக்டர்ஸ்னா people come and tell that I want to this character, I want to that character. I think that is the difference நினைக்கிறேன். இப்போ நிறைய வந்து இங்க வந்து அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் அப்படி வேணும் அப்படிங்குவாங்க. பட் நாங்கள் ஹாலிவுட்ல அதெல்லாம் பார்க்கறது. கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், நல்ல படம் எடுத்தால் that is a commercial movie. You don't have to ஒரு இன்கார்பரேட் பண்ணி திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபைட் வேணும், ஒரு சாங் வேணும், ஒரு காமெடி ட்ராக் வேணும், இல்லாட்டி ஒரு அம்மா சென்டிமெண்ட் வேணும். இந்த ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அது அங்கே கிடையாது. ஒரு நல்ல படம் எடுக்கிறீங்க, அதுல இருந்துச்சுன்னா இருக்கும், இல்லைன்னா இல்லை. That's all. அதே மாதிரி இங்க வந்து டிஃப்ரெண்ட் ஜான்ரா ஃபேன்ஸே இருக்காங்க. இப்போ நீங்க ஹாரர் படம் இருந்துட்டா ஹாரருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க படம் பார்ப்பாங்க. த்ரில்லர், ட்ராமா, யாரும் யாரையும் பத்தி குறை சொல்றது கிடையாதுல்ல. ஒரு டிராமா எடுத்தா டிராமாவே இல்லாம எடுக்கிறது கிடையாது. ஏன்னா you have a different mind set. ஒரு நாளைக்கு வந்து நீங்க வந்து you be happy, you want to see some good movie. இல்லாட்டி ஒரு எமோஷனல் மூவி இருந்துச்சுன்னா you will watch emotional movie. So அதனால வந்து படம் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் எடுக்கலாம், அதை குறை சொல்ல முடியாது. But you don't have to like ஒரு திணிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அப்ப தமிழ் என்ன அப்டேட் ஆகணும்னு நினைக்கிறீங்க சார்?
அது நான் சொல்ல முடியாது. ஏன்னா I'm not directing, I'm not making any movie. அது update, I'm not telling to update, but I don't know. I'm not right person to answer for that. நீங்க டிஃபரன்ஸ் கேட்டதுனால எனக்கு தெரிஞ்ச டிஃபரன்ஸ்.
சார், அந்த பிரைவசி மேட்டர்லாம் இருக்கா சார்? ஏன்னா இங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, இந்தியா வந்து
இல்லை, ப்ரைவசிங்கிற ஒரு இது ரொம்ப லிமிட்டட்.
பைரசி கேட்கிறாரு.
Privacy is very limited. ஏன்னா law is very strict, they charge you very heavily. அதனால அதை பண்றது கிடையாது.
Sir,
so ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க ப்ளீஸ்.
sir, last question sir. இப்போ அமெரிக்காவோட டார்க் சைடை காட்டுற மாதிரி தான் இந்த கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பட் ஆனா இதே மாதிரி ஒரு சில படங்கள் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிருக்கு சார், ஹாலிவுட் படத்துல இருக்கு. குவான்டின் டாரண்டினோட படம் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் இன் ஹாலிவுட்டுமே அமெரிக்காவோட டார்க் சைடை காட்டின ஒரு படம்.
அது டாக்ஸ் கிடையாதுங்க, அது பேஸ்ட் ட்ரூ ஸ்டோரி.
இல்ல, அது நடக்கிற ஒரு விஷயத்த மறைமுகமா காட்டின மாதிரி தான் அந்த படத்துல.
இல்லை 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 இல்லை, அது படமே வந்து அவங்க பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அந்த சார்லி மேன்சனுடைய கொலையை வந்து பேக்ரவுண்டை எடுத்துக்கிட்டு அவர் கமர்ஷியலாக படம் பண்ணாரு. அந்த கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த மாதிரி நடக்கல.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தா இந்த படம் அங்க பிரச்சனை இல்லாம ரிலீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி கிடையாது. நீங்க சேஞ்ச் பண்ண முடியாது. I'm telling that இன்னும் நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும், I put a lot of clips end of the movie still happening அப்படிங்கிறத நாங்கள் ஹைலைட் பண்ணுறோம்.
சார், ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் மெக்டோனல்ட்ஸ் அப்புறம் கேஎஃப்சி இந்த மாதிரி கூப்பிட்டு போய் அவங்க ஆட்கள் இது பண்ணாங்க. அந்த சைடு இருந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்புகள், படம்
வந்தது, நிறைய வந்தது. I got a lot of threatening, lot of people said, "I'm going to sue you, I'll put you in jail." இப்படி நிறைய த்ரெட்ஸ் வந்தது.
படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்களா, இல்லை நீங்கள் ஏன் எங்களை இந்த மாதிரி காமிக்கிறீங்கன்னு?
நீங்க ஏன் இந்த மாதிரி காமிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க.
இப்போ இருக்கிறதானே எடுத்திருக்கீங்க அப்படின்னு
ஆமா, அதனால தான் அந்த எண்ட் கிளிப்ஸ் அதெல்லாம் நியூஸ் தானே. நான் எதுவும் சொல்லலையே, நியூஸ் ஏற்கனவே வந்தது தானே நான் போட்டேன்.
அதனால நீங்க குறிப்பிட்டு இந்த கம்பெனில இன்னமும் இப்படி பண்றாங்கன்னா எந்த கம்பெனியை சொல்லுவீங்க?
எல்லாருமே நிறைய இருக்கு. இப்போ ஒரு you ask a very valid question. இப்போ எப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியும் வந்து they go to third party vendors. அவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க. பட் சில நேரம் மெஜாரிட்டி ஆஃப் the கம்பெனிக்கு தெரியும் அவங்க என்ன பண்றாங்கன்னு, சில கம்பெனிக்கு தெரியாது அவங்க என்ன பண்றாங்கன்னு. இப்போ for example, Walmart is very against this child trafficking. அப்போ வால்மார்ட்டுக்கு வந்து இப்போ வால்மார்ட் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நியூஸ் வரும்போது வால்மார்ட்டுக்கு தான் கெட்ட பேரு. இந்த வால்மார்ட் வந்து ஒரு வேற யாருக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் கொடுத்துருப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க. But Walmart immediately take action. இந்த படத்தினுடைய ஒரு பேசிக் கான்டென்ட்டே வந்து we are urging to have a law protected. இப்போ ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா the company should be responsible அப்படிங்கிறத இது பண்ணி தான் எம்பசைஸ் பண்ணி தான் நாங்கள் படம் எடுத்தோம். இப்ப சில கம்பெனிகள் வந்து they are against, நிறைய கம்பெனிகள் அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. மெஜாரிட்டி வந்து they know, but அவங்க எதுவும் பண்றது கிடையாது. ஏன்னா அவங்க கெட்டிங் சீப் லேபர்.
அமெரிக்கால வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் பிரச்சனை ஸ்டார்டிங் அவர் சொன்னாரு. பட் ஒரு இந்தியனா போய் படம் எடுத்திருக்கிறீங்க, அங்க இருக்கவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு?
Everybody like
உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ரீடம்லாம் கொடுத்துருக்காங்க? இல்ல அந்த பிளாக் மாதிரியான தான் நம்ம ட்ரீட் பண்றாங்களா?
See, அது படம் எடுத்து, அதான் சொல்றேன்ல, படம் எடுத்து கொண்டு வர்ற வரைக்கும் தான் எனக்கு ஸ்ட்ரகிள் இருந்தது. படம் வந்தவுடனே everybody like it, everybody appreciated. இந்த மாதிரி ஒரு bold topic, it's very அதுக்கப்புறம் it's very different, totally different.
Thank you, thank you. உங்க எல்லாருக்கும் பிரஸ் மீடியா ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுறதில்லை. அதே மாதிரி இந்த படமும் தமிழ்ல ரிலீஸ் ஆகும்போது நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.